Hyundai i twenty S X ஆக்டிவ்ங்க, diesel, ரெண்டாயிரத்தி பாஞ்சு, சிங்கிள் ஓனர், ஒன்று முப்பத்தொன்னோட இருக்குது. கம்பெனி ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இதில் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துருங்க. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். இது கஸ்டமர் வந்து நாலே முக்கால் ரூபா கேட்குறாங்க. நாலு அறுபது வெரி ஃபைனல் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நாலே கால் டு நாலம்பது லோன் பண்ணி தர்றாங்க, சிபில் நல்லா இருந்தால். ஹுண்டாய் கிராண்ட் ஐ டென் அஸ்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பரு, ஒரே ஓனருங்க, ஒன்று பத்து, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, பெட்ரோலுங்க. இதில் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா A B S brake, alloys, push button start, leather seat cover, inbuilt music system எல்லாமே வந்துருங்க. இது கஸ்டமர் மூணு ஐம்பது கேட்குறாங்க. வெரி ஃபைனலாக ஒரு thirty five three thirty five final பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா த்ரீ லேக்ஸ் லோன் பண்ணி தரலாங்க. இந்த மாருதி வேகனார் விஎக்ஸ்ஐங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு, செகண்ட் ஓனரு, காங்கேயம் ரிஜிஸ்ட்ரேஷனு, ஒன்று நாற்பத்தேழு, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இதில் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா inbuilt music system, power steering, power window, leather seat cover எல்லாமே வந்துருங்க. இது கஸ்டமர் மூணே முக்கால் ரூபா ஃபைனல் கேட்குறாருங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணலாங்க. All over Tamil Nadu three lakhs loan பண்ணி தரலாங்க.